ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலையில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை என் தேவனுக்கு நான் மகிமை செலுத்திக் கொள்கிறேன். விசேஷமான நாளிலே நான் உங்களோட பேசுகிற ஒரு தலைப்பு, இயேசு உங்களின் ஜெபத்தை கேட்கிறார். என்னது? ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறாரா? எத்தனை வருஷமா ஜெபிக்கிறோம் தெரியுமா பாஸ்டர்? எங்க வீட்டுக்காரர் மனம் திரும்பும்னு சொல்லி ஒண்ணு திரும்பவே இல்லை. என் பிள்ளைங்க கீழ்ப்படியவே மாட்டேங்குது. என் பிள்ளைங்க ஒன்றது கீழ்ப்படிய மாட்டுது. என்னுடைய பிள்ளைகள் ஒன்றும் என்ன செய்யறதில்ல, கீழ்ப்படியதில்லை. ஜெபம் பண்ணி வச்சு நான் கடன் அடையணும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எத்தனை நாளா என்னுடைய வியாதிக்கு ஜெபம் பண்ண தெரியுங்களா? ஏசப்பா என் ஜெபத்தை கேட்கவே மாட்டாங்க. சொன்னமா இல்லையா? சொல்லியிருக்குமா இல்லையா? என்னென்னவோ ஜெபம் பண்ணி பார்க்கிறேன். தலைகளை நின்று ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், முட்டி போட்டு ஜெபம் பண்றேன், பாசிங் போட்டு ஜெபம் பண்றேன், ஒரு பதில் வரல. நீங்களும் இயேசு உங்க ஜெபத்தை கேட்கிறான்ற தலைப்புல சொல்றீங்க, எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டு இதை ஆரம்பிக்க விரும்புறேன். உங்க குழந்தைங்க உங்களுக்கு பசிக்குதுங்கிறாங்க, நீங்க கேட்டு சும்மாவே கையில சிரிக்கிறீங்க. வீட்டுல சாப்பாடு இருக்குது, நல்ல உச்சிதமான ஆசீர்வாதம் இருக்குது. உங்க பிள்ளைகளை வேலை செய்ய விட மாட்டீங்க, உங்க பிள்ளைகளை ஆசீர்வாதத்தை அனுபவிக்க விட மாட்டீங்க. அப்படியா? ஏசப்பா மட்டும் தங்க கிரீடம் வச்சுட்டு பொற்கச்சை கட்டிட்டு அப்படியே ஒரு பைபிள் கிரீடம் உங்க தகரத்துல போட்டுக்கிறாரு. என்ன போட்டுக்கிறாரு? என்ன கிரீடம்? பொற்கிரீடம் பயிர் போட்டுருக்கா இல்லையா? கச்சை பிளாஸ்டிக் கச்சையா? பாருங்க, அப்ப எல்லாத்தையும் போட்டு பிள்ளைகள் எல்லாம் பிடிக்க பேங்க் வச்சிட்டாரு. என்ன மோசமான ஆண்டவரா இருப்பார் போல. நகையெல்லாம் பேங்க்ல இருப்பாரு. பதில் வரல.
என் பிள்ளைகள் என் கண்களுக்கு முன்பாக பசி என்கிற வார்த்தையை ஜீரணிக்க முடியாதவர்கள் ஒரே ஒரு தான். யாரு? அப்பா கூட கோபத்துல சோறுல போடான்னு தாய் உன் சோறே போட மாட்டேன்னு செஞ்ச பாவத்துக்கு செஞ்ச தப்பு அப்படின்னா சுத்தி முத்தி பார்த்து உங்க அப்பா இருந்தங்கிட்டு தாண்டா அப்படி சொன்னேன், கொஞ்சம் சாப்பிடா சாமி அப்படின்னு சொல்லி சோத்தை போட்டு கொடுத்துருவான். இல்லைன்னா அப்பா அப்படித்தான். பாரு பலகெல்லாம் உடச்சு போடுவேன், நீ செய்யற குடும்பத்தெல்லாம் உன் சோறு கிடையாது, உன்னோட வேலை கிடையாது, போடலையே அப்படின்னு அப்பா வெளியே போய் நின்றுப்பார், கோபமான் இருப்பார். பையன் அப்படியே உங்க அப்பா பார்த்து போவோம், ஏய் பணங்க அண்ணா உங்க அம்மா இருக்கான பாரு, உள்ள இருக்கு, இந்தா ஒரே ஹோட்டல் நல்லதா அப்படின்னு தின்னுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு தகப்பனும் தாயும் மண்ணிலே உருவான மனிதனுக்கு இந்த எண்ணங்கள் இருக்குமானால் விண்ணையும் படைத்த மண்ணையும் படைத்து உன்னையும் படைத்த இறைவனுக்கு உன்மேல் இரக்கம் இல்லாமல் இருக்குமோ? அவர் ஜெபத்தை கேட்காமல் இருப்பார். ஜெபம் எப்படி கேட்கப்படுது அப்படின்னு பார்த்தா நூத்தி இருபதாவது சங்கீதத்துல ஒன்னாம் வசனம், நூற்றி இருபதாவது சங்கீதம் ஒன்னாம் வசனத்துல இப்படியா எழுதப்பட்டிருக்குது.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
போதும், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவர் எனக்கு செவி கொடுத்தார். பாருங்க, நெருக்கத்துல நெருக்கம் நமக்கு என்ன நெருக்கம் வரும்? ஜன நெருக்கத்திலேயே இருக்கிறோம். நமக்கு வர ஒரே நெருக்கம் ஜன நெருக்கம், பண நெருக்கமா? பணம் தான். சொந்தக்காரன் நிறைய வந்து ஃபீலா பண்ண போறோம். கையில பணம் இருந்துச்சுன்னா எங்க ஊர் எங்க பக்கத்துல பழமொழி சொல்லுவாங்க, எதுலயும் ரெண்டு காசு இருந்தா கோழிக்கும் ரெண்டு பாட்டு பாடுவோம். நம்ம கிட்ட பணம் காசு இருந்துட்டா, சொந்தக்காரர் வந்துட்டா அடியா கோழி வா என்ன மாடு ஆடு எல்லாம் ஃபிஷ் எல்லாம் வாங்கி ஒரே வீடு பூரா தடபடவா இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் பொறாமற மாதிரியே வாசனை போகும். அவன் வாசனையிலே மூணு நாள் சாப்பிட்டு போயிடுவான் சொந்தக்காரன் வந்துட்டான். பணம் இருந்துச்சுன்னா நமக்கு அப்படி தெரியாது. ரெண்டா சொந்தக்காரன் வந்தாவே நமக்கு ஒரு கெத்தா தெரியுமா உங்களுக்கு? அது கூட பிறந்தது வந்துருச்சுன்னா அடங்கவே மாட்டோம். நம்ம கூட பிறந்தது வந்துருச்சுன்னா நம்மளை நமக்கு இருக்கிற மிடுப்பு அந்த ஏரியாவுக்குள்ள போகும்போது நான் தான் என்னையும் பாருங்க லட்சணத்தையும் பாருங்கன்னு போவோம், அழகையும் பாருங்க. அது பெத்த தாய் வந்துட்டு அதை விட பெருமையாயிடும்.
இதே மாமனார் வீட்லையும் நாத்தனாரும் வந்தா நமக்கு சந்தோஷம் வரும், கொஞ்சம் லைட்டா கம்மியா இருக்கும். ஆனா புருஷன் அந்த ஆள் எப்படி பண்ணிக்கிறாரு, அப்பத்தான் தடால் உடம்பு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு ஒரு மகிழ்ச்சி உண்டாகுதா? ஆனா வேதம் சொல்லுது, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு. நமக்கு பணம் கஷ்டம், வாழ்க்கையில பிரச்சனை, ஒரு பிரச்சனையை ஸ்டேஷன் போறோம், ஒரு போலீஸ்காரன் வந்துட்டாங்கன்னா நம்ம நெருங்கிய உறவு கூட சில நேரத்துல செய்வோம், நம்மளை விட்டு ஒதுங்க ஆரம்பிக்கும். எதுக்கு நம்ம பிரச்சனை, போலீஸ் எல்லாம் வந்துட்டுப்பா, அவன் என்ன பாவமா என்ன பிரச்சனை பண்ணா நமக்கு தெரியாது, ஏ நீ தலையிடாது, உள்ள போடலாம் உள்ள போடலாம், அப்பா மகனா போ உள்ள போடலாம், வா என்ன விசாரிச்சு போடலாம், எல்லாம் நான் விசாரிச்சுட்டு போ அப்படின்னு கதை புரியுது. இல்ல அந்த அம்மா சார், இல்ல இந்த சொந்தக்காரன் தான் நான் போய் யோ இங்க உட்கார நீ வேற அப்படின்னு சொல்லி வச்சிருவோம். கடகடன்னு பணம் எண்ணும் போது பத்து பேர்த்த நமக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஒரு வேலை செஞ்சோ ஒரு ஏதோ ஒரு ஆசிரமம் வந்துருச்சு. நாலு சொந்தக்காரன் வரும்போது தென்னுவோமா, போனதுக்கு அப்புறம் என்னவோமா, போனதுக்கு அப்புறம் கார்னர்வே பார்ப்பான், போயிட்டு அந்த அந்த ரெண்டு போயிட்டானா பார்த்துட்டு கடன் சார் அப்படின்னு சொல்லி அந்த பணம் சரியா நின்று பாரு. புரியுதா உங்களுக்கு? இது யாரும் நீங்க செய்யாத மாதிரியும் நான் என்னமோ புதுசா சொல்ற மாதிரியும் நான் அப்படியே பாக்குறீங்க. செய்யாமையா சொல்லிக்கிட்டீங்க, கதவை சாத்துனீங்க, ஆள் போகட்டுன்னு சொல்லிங்க, அப்ப ஏதோ நடந்திருக்குன்னு இல்லையா? நாங்க அப்படியே பாஸ்டர் பத்து பேருக்கு வந்து என்னவோம் அப்படிங்கிற மாதிரி கை தூக்குவாங்கன்னா தூக்குவீங்களா? நம்ம நல்ல ஒரு பிசினஸ் பண்றாரு, அவரே கத்தை எடுத்து என்ன மாட்டாரு, அவர் பணமா இருக்காரு. அப்போ நமக்கு நெருக்கம் என்பது பணம். ஆனா தாவீதின் வாழ்க்கையில நெருக்கம் என்பது பணம் இல்லை, ராஜாங்கம். ஒரு ராஜ்யத்தை குறித்து நெருக்கம். அவன் தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜாக்குரிய வேலை நடக்குது. கோலியாத்தை அடிச்சு வீழ்த்திட்டான். அவனை புகழ்ந்து பாடுறான். சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாறாயிரம். அன்னைக்கு சவுல் ரெடி ஆயிட்டான். இவனை போட்டு தலை முடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நூறு பெலிஸ்துடைய நுனித்தோலை கொண்டு வாங்க கொள்ளும்படியாக இவன் நூறு நுனித்தோல் கொண்டு வந்துட்டான். இவன் எதை செஞ்சாலும் சவுலுடைய மகன் ஆட்சி பீடத்தில் அமர்த்த முடியாதபடி தாவீது ஆண்டு விடுவானோங்கிற பயத்துல சவுல் தாவீதை கொல்ல பார்த்துட்டே இருக்கிறான். ஒவ்வொரு நேரம் பார்த்துருக்கிறான். ஒரு நாள் நல்ல சமயத்துல வந்து என்ன செஞ்சாரு, தாவீது மலையில் கழுவி சிக்கிட்டார். சுத்தி ரவுண்ட் கட்டிட்டாங்க.
இப்ப தாவீது நெருக்கத்துல இருக்கிறாரா விசாலத்துல இருக்கிறாரா? நம்மளை பத்து பேர் சம்மந்தம் எல்லாம் மிரட்ட மிரட்டணும்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம நெருக்கத்துல இருக்கிறோமா? விசாலத்துல. தாவீதுடைய நெருக்கத்துல இருக்கும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். நம்ம யாரை கூப்பிடுவோம்? ஏ மாப்பிள்ள, ஏ மச்சான், ஏ அண்ணன் தம்பி, டே மகன், உறவுகளை கூப்பிடுறோம். அப்படிதானே? தாவீது சொல்ற நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறேன். ஏன்னா தாவீதோடு இருந்தவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒருத்தர் சிங்க கவியில போய் சிங்கத்தை வாய் பிடிச்சு கிழிக்கிறவன், ஒருத்தர் பெலிஸ்தனை கொன்னெறிகிறவன், கோலியாத்தர் சகோதரனை. ஒவ்வொருத்தரும் ஜகதாண்டுங்க. எருசலேம் தே கிணத்துல தண்ணி குடிக்கணும்னு ஆசைப்படுறாரு, போறான், தண்ணி மொண்டு வராங்க. பெலிஸ்தருடைய ஆளு பாதுகாப்பு உள்ள வந்து வாங்கிட்டு வரான். எல்லாம் அவனுக்கு தியாகம் பண்றவங்க. ஆனா அவங்க கூட இருந்தவங்க கடன்பட்டவன், முறுமுறுக்கிறவன், பிரச்சனை பண்றவன் தான் இருந்தான். எப்படி எப்படி நீங்க இருக்கிறீங்களா அது மாதிரி நீங்க சொல்றது கேட்குது. அப்ப நீங்க தாவீதா பத்தி நக்கலான பேச்சு. நான் தாவீது இல்லதான், ஆனா நீங்க கடன்பட்டவங்களா இருக்கிறீங்களா இல்லையா? முறுமுறுக்கிற ஜனங்களா இருக்கிறீங்களா இல்லையா? ஏதோ பிரச்சனை முறுமுறுக்கிறோமா இல்லையா? இப்படிதான் தாவீது கூட இருந்தான். இப்ப தாவீது இவங்களை வச்சவங்கள அந்த சேனை விடுக்காட்ட முடியாது. ஒருவேளை அவன் பலம் பராக்கச்சோலை யுத்தம் பண்ணலாம். ஆனா வேதம் சொல்லுது, சவுல் பராக்கச்சோலையா இருந்தான், தாவீது பராக்கச்சோலை சொல்லுது. அவன் யுத்த வீரன் அல்ல, நீ இளைஞன் அப்படிங்கிறார். உனக்கு யுத்தத்துல பழக்கம் இல்லை, கோலியாத்துக்கு சின்னதுல பழக்கம்டா, யுத்த புருஷன்டாங்கிறான். அவன் நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான். தாவீது ரைட் நல்லா சிக்கிட்டான் தாவீது. சவுல் நினைச்சான், இதோட முடிச்சிடலாம் தாவீது அப்படின்னு. இதே வாய்ப்பு தாவீதை கொல்லும்படி, சவுலை கொல்லும்படி தாவீதுக்கு அநேக காரியங்கள் நேரிட்டது. அவன் சொல்லிட்டான், நான் அபிஷேகம் பண்ண விரோதமா என் கையை நீட்ட மாட்டேன். இதுதான் அபிஷேகம். அபிஷேகம் நிறைந்த மனிதர்கள் பேசவும் கூட, கை நீட்டக்கூடாது, ஆலோசனை பண்ணவும் கூடாது. அது எனக்கு தூரமா இருப்பதாக இருந்தான். ஆனா கொல்ல வரான் சவுலு. அவனை கொல்ல நிறைய வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கிற கர்த்தர் பார்த்தாரு. ஆனா ஒரு டைம் கூட அவரால் கையை வைக்கல. அப்புறமா சொன்னான், சவுலன் வந்து உயிர் துடிச்சிருந்தாரு, நான் தான் கொன்னேன், நான் போடுறான் தலைய செத்த நாயே, யாரே கொன்ன? அவன் நினைச்சான், ஓ சவுல கொன்னுட்டேன்னு சொன்னா தாவீது வெகுமதி தருவாரு.
பாருங்க என்ன அபிஷேகம் தாவீதுக்குள்ள. தீமை செய்கிறவனுக்கு நன்மை செய்யும்படி நின்னான். ஆனா சவுல தெரியல, அவனை கொல்லும்படி நெருங்கும் போது ஆண்டவர் பார்த்தார். அப்படியா, நெருக்கத்தை கர்த்தனை ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறான். அந்த சத்தம் அந்த ஆண்டவர் கேட்கிறார். எங்கிருந்து கேட்டா நான் அப்புறம் பார்க்கலாம். அவர் எங்க இருக்கிற ஒரு பாளையத்தில் நிக்கிறாங்க, கூப்பிடுறாங்க. உடனே ஒருத்தர் ஒரு சவுல் சொல்றான், நம்ம இப்படி வந்துட்டோம், நம்ம நாட்டுல படையெடுத்து பின்னால் ஆளு ஆளு வந்துட்டானுங்க. என்னடா இவனை பொறுத்து ஒரு ஆளுக்கு வந்து நாட்டை விட்டு கொண்டு திரும்பி ஏ திரும்பி போகக்கூடாது, அவன் அப்புறம் பார்த்து திரும்பி போயிட்டாங்க. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அழகா சொல்லுவாங்க, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவரை நான் செவி கொடுப்பேன். அப்படின்போது நாம் பிரச்சனை வரும்போது அவரை நோக்கி கூப்பிடணும். நான் நிறைய கற்றுக்கிறேன் ஆவிக்குரிய காரியங்கள். இப்ப கொஞ்ச நாள் பினான்ஸ்ல எப்படி கையாளுன்னு எனக்கு ஆண்டு கற்றுக் கொடுத்து வராரு. பணத்தை எப்படி கையாளுவது நான் ஆண்டு கேட்டேன், ஏன் இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறீங்க, இது எனக்கு தெரியுமே, நான் வந்து ஃபைனான்ஸ்ல இருந்து வந்தானே, சிட் ஃபண்ட்ஸ் ஃபைனான்ஸ் நடத்தணும் வந்தானே, எனக்கு அது தெரியுமே. அது உலகம், இது ஆவிக்குரிய காரியம். கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தா என்னுடைய தவறுகளை குறிச்சு நான் வெட்கப்படுறேன். நான் புத்திசாலியா நினைச்ச காரியமெல்லாம் முட்டாள்தனமா இருந்தது. ஒருவன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டு தன் ஜீவனை நஷ்டப்படுத்திக் கொண்டால் அவனுக்கு என்ன? மணியை கையாள்வதற்கு, பணத்தை கையாள்வதற்கு நமக்கு விசேஷ ஞானங்கள் தெரியும். அது நம்ம பிள்ளைகளுக்கு இல்லை. அதனால இனி ஒரு வாடகை வீட்டில் இருக்கு, சொந்த வீட்டுக்கு போகல, கடனை அடைக்க முடியல. வேதம் சொல்லுது, புத்தியில ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். எந்த ஆம்பளையும் கட்ட முடியாது. ஒரு வீடு வாங்கணும் முழுக்க முழுக்க காரணம் பெண்கள். அவன் சம்பாதிப்பும் கொண்டாடி கொடுக்கணும். இவனே வச்சுதான் கட்ட முடியாது. அதுவும் இல்லை. உன் கணக்கு வழக்கு உண்மை உன் மனைவிக்கு தெரியும், குடும்பம் கிடையாது. நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், எவ்வளவு பணம் எனக்கு இருக்குதுன்னு என் மனைவிக்கு தெரியும். ஆனா மனைவி தன் புருஷனை மிஞ்சி ஆம்பளைய ஆளுகை செய்யக்கூடாது வீட்டுல. மனைவி மனைவியா இருக்க, புருஷனா இருக்கக்கூடாது. ஆசிரியப்பட வீட்டுல. ஏன்னா வீட்டுக்கு புருஷன் யாரு? ஆண் தான், பெண் இருக்கக்கூடாது, ஆசிரியர் மாட்டார்.
ஆணுக்கு பெண் அடிமை. அப்படித்தான் ஆண் ஆணும் பெண் ஒன்னா இருக்காங்க, ஒரே சரீரம் தான். ஆனா அடிமைன்றது நான் சொன்னா அடிமைப்படுத்துறது இல்லை. நீங்க ஒரே சரீரமா இருக்கீங்க, அடிமைப்படுத்தக்கூடாது. அது நான் கவனிங்க, அவங்க சொல்வதற்கே நடக்கணும். இது ஒரு ஒழுங்கு. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு ஆவியான நடத்துற ஒரு காரியம் சொல்றேன். நிறைய காலத்தை கற்றுக்கொள்ளும் போது நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். எனக்கு நிறைய பணங்கள் இருந்த போது இடம் வாங்கல, வீடு வாங்கல, எல்லாம் செய்யல. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கு வீட்டை கொடுங்க ஆண்டவரே, காட்டை கொடுங்க ஆண்டவரே, வண்டி கொடுங்க, காரை கொடுங்க, பங்களா கொடுங்கன்னா கொடுத்ததெல்லாம் இன்னைக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, வேதாகமம் சொல்லுகிறது ஆசீர்வாதத்துக்கு குறை என்னன்னு சொல்லி சொல்றேன், சொல்ல சொல்ல பாருங்க. வாரி இறைத்து தரித்திரமானவனும் உண்டு, விசிறித்தனம் பண்ணி தரித்திரமானவனும். முதல்ல நம்ம வாரி இறைச்சிட்டோம், அதனால தரித்திரம் ஆயிட்டோம், பயம் வந்துருச்சு. ஓ, வாரி இறைச்ச தரித்திரம் ஆயிடுச்சு சொல்லிட்டு அஞ்சு காசு வீணமானாங்க. சொல்றது புரியுதா? பிசித்தனமாக அதுவும் தரித்திரத்தை வர வைக்குது. இதான் எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இருக்குன்னு ஆடாத, வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லாத, இருக்கிறது இருக்கு. அப்போ நெருக்கம், நமக்கு பினான்ஸ்ல நெருக்கம், இல்ல குடும்பத்துல பிரச்சனை நெருக்கம் வரும்போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? படகுல அழகா பயணம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் தூக்கிட்டு இருக்கிறார். புயல் அடிக்குது, ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. ஒருத்தன் அனுப்புற, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவரே செத்து போயிருக்கிறோம், கவலை இல்லாம தூங்குறீங்களே. அவருக்கு தெரியும் இந்த படகு கமராது. ஆண்டவருக்கு தெரியும் நீ விழுந்து போக மாட்ட, அழிந்து போக மாட்ட, காணாம போக மாட்ட, மறுபடியும் தூங்கிட்டு எழுந்துருவ. அதான் ஆண்டவருக்கு தெரியும்.